வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலிருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையம் எதிர்புறம் தாங்க இருக்குங்க. இது கிட்டத்தட்ட 16 ஆண்டுகளாக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த 16 ஆண்டு காலத்தில் நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சு நிறையா சுவிச்சமாக இருக்காங்க. நம்ம அது குறிப்பாக பார்க்க போனால் நம்ம கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. வேறு எந்த கம்யூனிட்டியுமே இல்லைங்க. கொங்கு வெள்ளாளர் சேர்ந்த சொந்தங்களுக்கு மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை வேலை இப்போ எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம்லாம் எனக்கு நிறைய அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. அனுப்பிச்சி விட்ட எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நல்ல நல்வாழ்த்துக்களையும் முருகன் அருளால் நல்லா இருக்கட்டும் நான் வேண்டிக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அஜய் கொங்கு மேட்ரிமோனிக்கு நிறைய ஜாதகம் வர்றது வந்துங்க எல்லாமே வந்துங்க கொங்கு வெள்ளாளர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கேருந்தெல்லாம் எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, ஃபயர்டோட்டோ எல்லாமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. இதில் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பிள்ளைய ஜாதகம், பசங்க ஜாதகம், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைய ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைய ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைய ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி வந்துங்க சென்னையில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைய ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி பெங்களூரில் வேலை பார்க்குற பிள்ளைய பசங்க, அதே மாதிரி வந்து சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க, இந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் எனக்கு நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேருந்துமே எனக்கு வந்துக்கிட்டு இருக்குங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கோயம்புத்தூர்லேருந்து நிறையா வருதுங்க. அதே மாதிரி கோயம்புத்தூருங்க, திருப்பூர், பல்லடம், அவிநாசி, சங்ககிரி, பெருந்துறைங்க, கரூர், நாமக்கல், சேலம், பெருந்துறை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காங்கேயம்ங்க, அதே மாதிரி சத்தியமங்கலம், அதே மாதிரி கோபிங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேட்டூர், மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, அதே மாதிரி குடிமங்கலம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாராபுரம், ஒட்டன்சத்திரம், இந்த மாதிரி எல்லா பேருமே நமக்கு நிறையா ஜாதகங்கள் நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. நிறையா கல்யாணங்கள் அந்த ஆண்டவன் அருளால், அந்த முருகன் அருளால் நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சிட்ருக்குங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. நம்ம மேட்ரிமோனியில் போய் யூடியூப்பில் போய் பார்த்தேன் அஜய் கொங்கு மேட்ரிமோனி கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே பேசியிருக்கணுங்க. அதே மாதிரி கூகுளை சர்ச் பண்ணி அஜய் கொங்கு மேட்ரிமோனி அடிச்சினாலே என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துடுங்க. ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாமுங்க. அதே மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கோ பொண்ணுக்கோ பிடிச்சிருக்கு, இந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு, இவங்க நம்ம அடிப்படை வசதி கரெக்டாக இருக்காங்க கேட்கலாம் சொன்னால் அதுலேயே ஃபோன் நம்பர் வந்து நீங்கள் நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி நேரடியாகவே கல்யாணத்தை முடிச்சுக்கலாங்க. நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டியதே இல்லைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ ஆண்டவன் அருளால் நிறையா ஜாதகங்கள் நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. இதில் குறிப்பாக இந்த ஒரு ரெண்டு வாரம் ஆச்சு. இந்த ரெண்டு மூணு வாரத்துக்குள்ளேயே எனக்கு ஜாதகங்கள் நிறைய வந்துக்கிட்டு இருக்குதுங்க. பூராமே பசங்க ஜாதகம் நிறையா வருதுங்க. நான் பசங்க எல்லாமே சூப்பர் பையனுங்களாக இருக்காங்க, அடிப்படை வசதியோடு இருக்காங்க. எல்லாமே வந்து ஜாப்பில் இருக்கிற பசங்க தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற பசங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற பசங்க, ஐடியில் வேலை பார்க்குற பசங்க, எல்லா விதமான பிஸ்னஸ் பண்ணுற பசங்க, இந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் நல்ல நல்ல பசங்களாம் அனுப்பிச்சி விட்டுங்க. வயசு கம்மியான பசங்களாம் நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க.
இந்த மாதிரி நம்ம பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் எந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற முதல் கான்செப்ட் நீங்கள் வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஆஃபீஸ் வந்து ஒட்டன்சத்திரத்தில் இருக்குது. நம்ம எங்கே ஒட்டன்சத்திரம் போகிறோம்லாம் நினைக்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, இப்போ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்கன்னா கோயம்புத்தூர் இருக்கிற ஒரு 60 கிலோமீட்டர் சரௌண்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, நாமக்கலை சுற்றியுமே இருக்கிறது பார்த்துக்கலாம். அதே மாதிரி சேலம் மாவட்டத்தில் இருக்கீங்க, சேலத்தை சுற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குங்க, திருப்பூரை சுற்றி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி எல்லா ஏரியா எல்லா மாவட்ட ரீதியாக தான் போட்டிருக்கோம். அந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க ஒரு 60 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் இதெல்லாம் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் கட்டுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிலேயே செலெக்ஷன் பண்ணி அதிலேயே நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி நிறையா ஜாதகங்கள் நிறையா பேர் அனுப்பிச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறையா பேருமே எனக்கு வந்து நல்ல இந்த போன மாதம் கூட 4-5 கல்யாணம் முடிஞ்சுங்க. எல்லாமே என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் வெப்சைட்டில் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துங்க, என் பொண்ணுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்க, 2-3 பேருக்கு நிச்சயம் பண்ணியிருக்கு அப்படின்னு நிறையா கூப்பிட்டாங்க. இதை கேட்கும்போதே நமக்கு ஒரு கோடி புண்ணியம் செஞ்ச ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு கும்பாபிஷேகம் நடத்துகிற மாதிரி தானே கல்யாணங்கிறதுங்க. இதை கேட்கும்போதே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. என்ன நம்பர் 9788338015ங்க. இந்த ரெண்டு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் போட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அந்த ஆண்டவன் அருளாலும் அந்த முருகன் அருளாலும் உங்களுக்கு நிறைய நல்ல பொண்ணு நல்ல வரன்கள் அமையட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதனால் நீங்கள் மறக்காமல் உங்கள் பிள்ளைய ஜாதகமாக இருந்தாலும் பசங்க ஜாதகமாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரம்ங்க. எப்போ பேசினாலுமே ஒன்று சின்ன ஒரு கான்செப்ட்டுங்க. நம்ம வீட்டில் எல்லாம் இந்த நம்ம இந்த மாதம் மழை காலம் ஆரம்பிக்குதுங்க. இந்த மழை காலம் ஆரம்பிக்க போகுதுங்க. நீ என்ன சொல்கிறதுங்க, மழை ஆரம்பிக்க போகுதுங்க தமிழ்நாட்டில். அதனால் எல்லாம் சூதானமாக இருங்க. அதே மாதிரி வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொன்ன மாதிரி அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு மலர் வளர்ப்போம்னு சொன்ன மாதிரிங்க, மரத்தை வளர்ச்சாலே நம்மளுக்கு அந்த மரம் வளர வளர நம்ம குடும்பம் செழிக்கும் தாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. இப்போ எத்தனையோ மரங்கள் எத்தனையோ பேர் நட்டு வச்சுருக்காங்க, அவங்க பேரெல்லாம் இப்போ சொல்லுது இல்லைங்களா. அதே மாதிரி நம்மளும் ஒரு மரத்தை நட்டு வைங்க. நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற சங்கதிகள் வந்து சொல்லுவாங்க, இது எங்கள் தாத்தா நட்டு வச்ச மரம், எங்கள் அப்பா நட்டு வச்ச மரம், நம்ம பேரன் பேத்தி எல்லாமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்தாலே நாடு செழிக்கும்னு என்னோடய கான்செப்ட்டுங்க. அதனால் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொன்ன மாதிரி நம்ம வீட்டுக்கு ஒரு மரத்தை வளர்த்து பாருங்கள். நம்ம பிள்ளையில பூரா அதுவும் வளருங்க, நல்லா நிழலை கொடுக்குங்க. அதில் எல்லா ஒரு உயிருள்ள என்ன சொல்கிறாங்க, உயிருள்ள ஜீவனுக்கு எல்லாமே இந்த காக்கா குருவி எல்லாமே வந்து அது ஒரு இந்த வெயிலுக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போகும் இல்லைங்களா. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு உபயோகமுள்ள ஒரு பொருள் தாங்க மரம். நம்மளே வண்டியில் பைக்கில் போனாலும் எங்கே நிழல் இருக்குது, ஒரு 10 நிமிஷம் நின்று போகலாம் அப்படிங்கிற இல்லைங்களா, அது மாதிரி தாங்க. அதனால் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்தாலே நம்ம செஞ்ச புண்ணியம் அப்படிங்கிறதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. அதேமாரி வீட்டில் அப்பா அம்மாவை வீட்டில் வச்சு நல்லா சுதான வயசான காலத்தில் நல்லா பாருங்கள்.
அப்பா அம்மாவுக்கு மீறின ஒரு தெய்வம் எங்கேயுமே இல்லைங்க. தாயை கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து காலை தொட்டு கும்பிட வேண்டியதில்லை. போயிட்டு வரணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கனாலே நீங்கள் செஞ்ச பாக்கியம், நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் சிறக்கும், நீங்கள் எதை செஞ்சாலுமே வெற்றி அடையும் தாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம தாய் தகப்பனை 100% உங்கள் குழந்தைகளை போகிற பார்த்தீங்கனாலே நம்ம நல்லா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாமுங்க. என்னோடய வேண்டுகோள் அதானுங்க. அதனால் அதே மாதிரி வீட்டில் உங்கள் குழந்தைகளையும் நல்லா படிக்க வைங்க. படிக்க வச்சு நல்லா அறிவுள்ள ஒரு அறிவான பையனாக பொண்ணாக வளர்ச்சி அது ஒரு நல்ல ஒரு கான்செப்ட்டுக்கு. நம்ம வர்ற கஷ்டம் நம்ம பொண்ணுக்கு பையனுக்கெல்லாம் படக்கூடாது. அதனால் உங்கள் பொண்ணு பையனுங்களை நல்லா படிக்க வைங்க. ஒரு டாக்டராக, ஒரு இன்ஜினியராக, ஒரு கலெக்டராக, என்ன சொல்லுங்க, ஒரு நாட்டோட பிரதமராக நல்லா படிக்க வைங்க. படிப்பு இருந்தால் எதையுமே ஜெயிக்கலாம். அதனால் நல்ல ஒரு படிப்பை படிக்க வச்சு நல்ல ஒரு ஸ்தானத்துக்கு கொண்டு வாங்க. அப்போ தான் நம்ம உலகம் ஜெயிக்கும், நம்ம இந்தியா ஜெயிக்கும் தான் என்னோடய வேண்டுகோளுங்க. அதனால் உங்கள் குழந்தைகளையும் நல்லா படிக்க வைங்க. அதே மாதிரி வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொன்ன மாதிரி அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ச்சாலே நம்ம நாடு செழிக்குங்க. அதனால் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். இப்போ நான்கு வழி சாலையெல்லாம் போட்டிருக்காங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் நட்டு வச்சுருக்காங்க. எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்க. அந்த ஒட்டன்சத்திரம் டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக போட்டிருக்காங்க. சுற்றி மரக்கன்றுகள்லாம் நட்டு இன்றைக்கி பெரிய மரங்களாயிருச்சு. இப்போ பைக்கிலே போனாலும் ஒரு அரை மணி நேரம் நின்று போகிற மாதிரி இருக்குது, குளு குளுன்னு இருக்குது. இந்த மாதிரி வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்தாலே நம்ம செஞ்ச பாக்கியம் தானுங்க. நம்ம இல்லாத காலத்துலேயும் கூட நம்ம பேரன் பேத்தி சொல்லுவாங்க. அதாங்க என்னைக்கோட கான்செப்ட்டுங்க. கண்டிப்பாக இதை செய்யுங்க. ஏதோ இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு 100 பேர் பார்த்ததில் ஒரு 10 பேர்னால ஒரு மரத்தை வைப்பாங்க இல்லைங்களா? அதனால தான் அந்த வீடியோ போடுறேன். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரம். ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நல்லா பேசியிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.